Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தரித்திரம் விலக போகி என்று செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி என்றாலே நம் நினைவிற்கு வரும் வாசகம் இதுதானே. மார்கழி மாதம் நிறைவடையக்கூடிய நாள் போகி பண்டிகை. அடுத்ததாக தை மாதம் பிறக்க போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என எல்லோருமே காத்து கொண்டிருக்கிறோம். இந்த தை மாதம் பிறந்ததும் உங்கள் வாழ்விற்கு நிச்சயம் நல்ல வழி பிறக்கும். இது நாள் வரை தொடர்ந்து துன்பங்களை எல்லாம் இந்த தை திருநாளில் இருந்து உங்களை விட்டு நீக்கி விடுவான் இறைவன். அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். போகி என்றாலே வீட்டு வாசலில் பழைய பொருட்களை எல்லாம் போட்டு எரித்து கொண்டாடுவது நம்முடைய வழக்கம். அந்த பொருட்களில் தயவு செய்து யாரும் சுற்றுச்சூழலை பாதிக்கும் பிளாஸ்டிக் பொருட்கள், கவர்களை போட்டு எரிக்க வேண்டாம், டயர்களை போட்டு எரிக்க வேண்டாம் என்ற வேண்டுதலையும் இந்த இடத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். பழைய பாய், துடைப்பம், தேவையற்ற துணிகள் இவைகளைத்தான் போட்டு எரிக்க வேண்டும். துடைப்பதில் பிளாஸ்டிக் துடைப்பம், பிளாஸ்டிக் பாய் இவைகளை போட்டு எரிக்கக்கூடாது. இந்த போகி பண்டிகையை எளிமையான முறையில் நம்முடைய வீட்டில் எப்படி கொண்டாடுவது? நம்மை பிடித்த கஷ்டங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலக வேண்டும் என்றால் போகி பண்டிகை என்று குளிக்கும் தண்ணீரில் எந்தெந்த பொருட்களை சேர்ப்பது, வீட்டில் இருக்கும் தரித்திரம் வெளியேற வேண்டும் என்றால் என்ன தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளிப்பது என்பதை பற்றிய தொடர்ந்து பல தகவல்களை இப்போது பார்ப்போம். போகி பண்டிகை என்று அதிகாலையிலேயே எழுந்து போகியை உங்கள் வீட்டில் கொளுத்தி விடுங்கள். தேவையற்ற பொருட்களை எல்லாம் வெளியில் போட்டு நெருப்பு மூட்டி இறைவனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த போகி கொளுத்தக்கூடிய விஷயத்தை வீட்டில் இருக்கும் ஆண்கள் செய்வது சிறப்பு என சொல்லப்பட்டுள்ளது. வீட்டில் குழந்தைகள் மற்றவர்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருந்தாலும் போகி கொளுத்திய பிறகு அவர்களை கண்விழிக்கச் செய்து இந்த போகி அக்னியை ஒரு முறை பார்க்கச் சொல்லுவது ரொம்ப ரொம்ப நல்லது. போகி நெருப்பை பார்த்த பிறகு திரும்பவும் போய் படுத்து தூங்கக்கூடாது. முதலில் வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் குளித்து விட வேண்டும். ஒரு சொட்டு நல்லெண்ணெயை உச்சந்தலையில் வைத்து குளிக்க வேண்டும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாம் நல்லெண்ணெயை வைத்து போகி என்று தலைக்கு குளிக்கலாம். பெண்களாக இருந்தால் கூடவே கொஞ்சம் மஞ்சள் தேய்த்து குளிப்பது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு போகி என்று கட்டாயம் வீட்டையெல்லாம் துடைத்து சுத்தம் செய்து விட வேண்டும். ஏனென்றால் அடுத்த நாள் தை திருநாள் வர இருக்கிறது. ஆகவே வீட்டை சுத்தம் செய்து கழுவி மொழுவி விடுங்கள். பூஜை அறையை எல்லாம் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக சில பேருக்கு இந்த போகி நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது வழக்கமாக இருக்கும். சில பேருக்கு மாரியம்மன் வழிபாடு செய்வது வழக்கமாக இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன வழக்கம் இருக்கிறதோ அதை நீங்கள் பின்பற்றி கொள்ளுங்கள். கூடவே ஒரு பித்தளை சொம்பு அல்லது செம்பு சொம்பு அல்லது சில்வர் சொம்பு எது வேண்டும் என்றாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சுத்தமான குடிக்கிற தண்ணீர், கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் கோமியம் கிடைத்தால் சேர்த்து கொள்ளுங்கள். இதோடு வேப்ப இலை, மஞ்சள் தூள், கல்லுப்பு போட்டு ஒரு தீர்த்தத்தை தயார் செய்து பூஜை அறையிலேயே வைத்து எங்கள் வீட்டை பிடித்த பீடை இன்றோடு ஒழிய வேண்டும் என்று குல தெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறகு இந்த தீர்த்தத்தை ஒரு மா இலை அல்லது வெற்றிலை வைத்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள்.
போகி அன்று காலை இந்த தீர்த்தத்தை வீட்டில் தெளித்தாலும் சரி, அல்லது மாலை இந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். ஆக மொத்தத்தில் போகி என்று இந்த தீர்த்தத்தை தயார் செய்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். மீதம் இருக்கும் தீர்த்தத்தை கொண்டு போய் செடி கொடிகளுக்கு கீழே ஊற்றிவிடுங்கள். இப்போது சொன்ன இந்த எளிமையான விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த வீடியோ வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.